ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமமாயிரத்தில் சிவபெருமான் சிறந்த வழிகாட்டி, மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் போக்கி அவர்களுக்கு ஒரு நிறைவை கொடுத்து இன்பத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்லாம் வர்ணிச்சது. அடுத்த எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாவது திருநாமம் என்ன சொல்கிறது? ஓம் சர்வலக்ஷணலக்ஷிதாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, எல்லா சிறந்த லட்சணங்களும் பொருந்தியவர், நிறைந்தவர் அப்படின்னு அர்த்தம். அது என்ன லட்சணம்? இப்போ லட்சணம் லட்சணம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது ஒரு உலக ரீதியானது. ஒரு ஆளை பார்த்தாக்க பார்வைக்கு எப்படி இருக்கார், அவருக்கு கண்ணு காது மூக்கு நாக்கு உடம்பெல்லாம் நல்ல பர்சனாலிட்டியாக இருக்காரா, நல்ல விதமாக இருக்கா அப்படின்னு இந்த வெளி தோற்றத்தை தான் பார்க்குறோம். இந்த தோற்றத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தது கொஞ்சம் பார்க்குறேன் என்னென்ன, இவர் நல்லா படிச்சிருக்காரா, இவர் நல்ல உத்தியோகத்தில் இருக்காரா, நல்ல செல்வத்தோட செல்வ செழிப்போட வசதியாக இருக்காரா, இதெல்லாம் தானே பார்க்குறோம். இதைத்தான் நம்ம பெரிய ஒரு லட்சணமாக ஸ்கேலாக வச்சுட்டுருக்கோம். ஒரு மனிதர்களை எடை போடுறதுக்கு, ஒரு ஆளை நாம் அளக்கிறதுக்கு இதெல்லாம் தான் நம்ம எடைய ஒரு அளவுகோலாக வச்சுட்டுருக்கோம். காரணம் என்னென்னு நம்ம சிற்றறிவுக்கு அவ்வளவுதான் தெரியும். ஆனால் அரன்நாமம் சொல்கிறது இவர் சர்வ லட்சணமும் பொருந்தியவர் நிறைஞ்சவர் அப்படின்னா எதை வச்சுன்னு சொல்கிறது அப்படின்னா, இப்போ வெளி தோற்றத்தை மட்டும் இல்லை, முன்னாலேயே சொல்லியிருக்க இவரோட வெளித்தோற்றத்தை பார்த்துட்டு யாரானு இவர்கிட்ட போகிறதுக்கு ஆசைப்படுவாளா? முன்னமே சொன்னேனே, இவர் என்னென்னலாம் போட்டுருக்காரு, இவர்கிட்ட என்னென்ன சாமான்லாம் வச்சுருக்காருன்னு. ஆனால் அத்தனை பேரும் அவர்கிட்ட வரா அப்படின்னா அப்போ அந்த வெளித்தோற்றத்தை தாண்டி ஏதோ ஒன்று அங்கே இருக்குது. அத்தனை பேரையும் ஆகர்ஷணம் பண்ணுறாப்புல, அத்தனை பேரையும் வசீகரிக்கிறாப்புல, அத்தனை பேருக்கும் ஒரு இன்பத்தை கொடுக்குறாப்புல ஏதோ ஒன்று இருக்குது. என்னன்னு அதுதான் குணம்.
அதனால் நம்ம பார்வைக்கு எப்படி இருந்தும் நன்னா இருந்து பிரயோஜனம் இல்லை, அது அந்த குணமும் இருக்கணும். என் குணத்தான் தாளே தலை சொல்கிறாரு வள்ளுவர். அப்படி அந்த குணங்கள் நிரம்பியவராக இருக்கார். அவர்கிட்ட என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த குணம் என்ன, அந்த பரம்பொருள் அப்படின்னா அதுக்கு என்னென்ன லட்சணம் அப்படின்னு நமக்கு சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கோ அந்த அத்தனை லட்சணங்களும் பொருந்தியவராக இருக்கார். முதல்ல ஞானம், அடுத்தது ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்வம். ஏன்னா செல்வம் இருந்தால் தானே கேட்குறவாளுக்கெல்லாம் வாரி வழங்க முடியும். இப்படி ஞானம், ஐஸ்வர்யம், எல்லாத்துக்கும் மேலே அன்பு, அருள், இதெல்லாம் நிரம்பினவராக இருக்கிறது தான் சர்வ லட்சணங்களும் பொருந்தியவர் அப்படின்னு. ஒரு கடவுள் கடவுள் பரம்பொருள் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த இந்த தகுதியெல்லாம் இருக்கணும். சும்மா எல்லாரையும் நாம் அவதாரம் கடவுள் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்குன்னு இந்த இந்த தகுதியெல்லாம் இருந்தால்தான் அப்படின்னா அந்த தகுதியெல்லாம் தான் இதுதான். சிறந்த ஞானம் இருக்கணும், தெளிந்த அறிவு இருக்கணும், நல்ல பொறுமை இருக்கணும், கருணை இருக்கணும், அன்பு இருக்கணும், அருள் இருக்கணும், ஐஸ்வர்யம் இருக்கணும், இத்தனையும் இருக்கணும். இத்தனையும் நிரம்பி இருக்கிறதுனால சர்வ லக்ஷண லக்ஷிதாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இத்தனையும் அவர் நிரம்பி இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் தனியாக சொல்லணுங்கிறது இல்லை. பல உதாரணங்கள், பல அடியார்களோட சரித்திரம் எப்படியெல்லாம் காமிக்கிறது, எப்படியெல்லாம் அவர் வந்து நமக்கு அருள் பண்ணின்னு இருக்கார் அப்படிங்கிறதுலேருந்தே தெரியறது. அதனால்தான் சர்வ லக்ஷண லக்ஷிதாய நமஹ அப்படின்னு அவர் தான் பரம்பொருள் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகாக அந்த வார்த்தையினால நாமத்தினால சொல்லியிருக்கு. அடுத்த எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது திருநாமம் என்ன சொல்கிறது? ஓம் அக்ஷாய ரதயோகினே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா தேர்ல பொருந்திய அச்சாணி போன்றவர் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு முன்னாலே எல்லா லட்சணங்களும் பொருந்தியவர், எல்லா சிறப்பும் பொருந்தியவர்னு சொல்லித்து அடுத்த நாமமே என்ன சொல்றதுன்னு, தேருக்கு எப்படி அச்சாணி முக்கியமோ அதை மாதிரி அச்சாணி போன்றவர் அப்படின்னு. எதுக்கு அச்சாணி போன்றவர்? தேருக்கு வேணால் அச்சாணி வேணும். ஏன்? தேர் ஓடுறது, சுத்தணும் ஓடணும் அப்படின்னா அச்சாணி இருக்கணும். இவர் எதுக்கு தேருக்கு அச்சாணி மாதிரி எதுக்கு அச்சாணியாக இருக்குன்னு, இந்த உலக சுழற்சிக்கு, இந்த அண்டச்சராச்சரமும் சுழல்றதே எல்லாம் பார்த்தாக்க உலகத்தில் கிரகங்கள்லாம் சுற்றின்னு வருது, அதை சுற்றுறது, இது சுற்றுறது, பூமி சுற்றுறது, பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிறது, சூரியனை சுற்றி எல்லாம் சொல்கிறா இல்லையா? விஞ்ஞானத்தில் என்னெல்லாமோ கண்டுபிடிச்சி அத்தனையும் சொல்லியிருக்காள். இது அத்தனையும் எல்லாம் ஒன்று சுற்றணும்னா அதுக்கு ஒரு மைய புள்ளி இருக்கணுமோ இல்லையோ, ஏதோ ஒரு அச்சாணி இருந்தால் தானே சுற்ற முடியும். காலச்சக்கரம் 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 அப்படின்னா இந்த சக்கரம் சுற்றணுன்னாலே அதுக்கு ஒரு அச்சாணி வேணும். அந்த அச்சாணி மட்டும் எப்படி இருக்கும்னு அது சுத்தாத இருக்கும். அதுதான் அங்கே முக்கியம்.
அச்சாணி சுற்ற ஆரம்பிச்சுடுத்துன்னா அவ்வளவுதான், போச்சு, தேர் ஓடாது. அதை போல இவர் என்னென்ன அண்டச்சராச்சரத்தோட இயக்கத்துக்கும் இயக்கிறவர்னு அர்த்தம். அப்போ அந்த அச்சாணியினால தான் இந்த சக்கரம் சுற்றி அது நகர்ந்து போகிறாப்புல இந்த காலச்சக்கரம் சுழல்றது. இதில் இன்னுமே என்ன பிறப்பு இறப்பு எல்லாம் வருது, திரும்பி திரும்பி வருது. படைத்தல் காத்தல் அழித்தல், படைத்தல் காத்தல் அழித்தல், இதெல்லாம் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்குன்னா, சுற்றிகிட்டே இருக்குன்னா, அதுக்கு சுத்தாத இது அத்தனையும் சுத்த வைக்கிற ஒரு அச்சாணியாக யார் இருக்கார்னர், இவர் தான் இருக்கார் பரம்பொருள். இவரால் தான் இத்தனையும் நடக்கிறது. அதனால தான் அக்ஷாய ரதயோகினே நமஹா அப்படின்னு இவருக்கு சிறப்பு பேராக இருக்குது. இந்த தேர் அச்சாணி அப்படின்னோடனே ஞாபகம் வருது இவரோட தியாகராஜரோட திருவிளையாடலில் ஒன்றும். திருவாரூர் தியாகராஜா அப்படின்னாலே உலக பிரசித்தம் என்னன்னர், திருவாரூர் தேரழகு அப்படின்னு. திருவாரூரில் தேரோட்டம்தான் பெரிய அழகு. திருவாரூர் தேருங்கிறது அப்படி ஒரு பிரபலமானது. அதை அதை ஒட்டின அதோட ஒரு விஷயம் அந்த தியாகராஜ லீலையில் வருது. சோழராஜா இல்லை, சோழ தேசத்தில் இருக்கா அரூர், சோழராஜா இருக்கார். ஆரூர் பெருமான்ட்டு ப பரம பக்தியோடு இருக்கிறதே அந்த ராஜாவோட சபைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தலை சிறந்த ஒரு தச்சர் வந்தார். அதாவது தச்சர் அப்படின்னா சிற்ப மர மர சிற்பமாக செய்யக்கூடியவா, அவர் தான் தச்சர் தச்சர் அப்படின்னு சொல்லுவார், மர வேலை செய்யக்கூடியவர். அவர் வந்தார். இவர் நல்ல சிற்பசாஸ்திரம் எல்லாத்துலேயும் ரொம்ப நிபுணர், ரொம்ப கெட்டிக்காரர், தலை சிறந்த அறிஞர். தேர் தேர் செய்கிறதுல அதுவும் ரொம்ப கைதேர்ந்தவர் அப்படின்னு ராஜாவுக்கு தெரிஞ்சது. உடனே என்ன பண்ணால், ஆஹா, நம்ம ஆரூர் பெருமானுக்கு இப்படி ஒரு தலை சிறந்த சிற்பியை விட்டு நம்ம ஒரு தேர் பண்ணி அந்த தேரில் அவரை ஏற்றி அந்த தேரோடுற வீதியில் அவரை பார்க்கணும், தரிசிக்கணும் அப்படின்னு சோழராஜாவுக்கு ஆசை வந்து உடனே இந்த தச்சர்கிட்ட கேட்டார், எங்கள் தியாகராஜாவுக்கு தியாகேச பெருமானுக்கு ஒரு பிரமாதமான ஒரு தேர் ஒன்று பண்ணணும், உலகத்திலேயே அதுக்கு ஈடு இணையாக இன்னொன்று இருக்கக்கூடாது, அப்படி ஒரு சிறந்த தேரை நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா பண்ணி தரேன் அப்படின்னு. ஆனால் அதுக்கு நிறையா பொருள் செலவாகுமே. உடனே ராஜா என்ன பண்ணா தன்னோட கருவூலத்தை திறந்து விட்டார். இதுலேருந்து எத்தனை வேணால் எடுத்துக்கலாம், என்ன வேணுமோ எடுத்துங்கோ, எத்தனை வேணுமோ எடுத்துங்கோ, ஆனால் எனக்கு என் தியாகேச பெருமானோட பிரமாதமான தேர் தான் வேணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்னென்ன மரங்கள்லாம் வேணுமோ என்னென்ன மரம்லாம் வேணும்னு நமக்கு சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. எல்லாத்தையும் எல்லாத்தையும் வச்சுலாம் பண்ணிட முடியாது. இந்த சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு காரியம் பண்ணுறது மட்டும் இல்லை, அது எப்படி நெறியோட ஒழுங்குமுறையோடு பண்ணணும், அப்படி பண்ணினால் நமக்கு அதுக்கு குறித்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறது தான் அது. அதுக்கு உண்டான மரங்கள்லாம் ராஜாட்ட சொன்னார், எல்லாம் வந்தது. பண்ணினா பல நாட்கள் அது முயற்சி பண்ணி பிரமாதமான தேர் பண்ணினார். தேவலோக சிற்பிகள் பண்ணினாப்புல இந்த தச்சர் பண்ணின தேர் ரெடி ஆகிடுத்து. இப்போ தேர் ரெடியானோன்னு அதில் தியாகேஷ பெருமானை ஏற்றி தேர் திருவிழா ரதோத்சவம் பண்ணணும். ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டார். இப்படி ஒரு தேர் புதுசாக ரெடியாகிருக்கு, ஆரூரில் தேர் ஓட போகிறது அப்படின்னோடனே ஊர் உலகத்தில் உள்ள ஜனங்கள் அத்தனை பேரும் ஆரூரில் வந்து குமிஞ்சா, எல்லாரும் அந்த ரத உற்சவம் பார்க்கணும் அப்படின்னு. அப்போ என்ன பண்ணார் இந்த சிற்பி, ரவி சங்கியாகம் என்னும் பன்னிரெண்டு சக்கரங்கள் அந்த தேருக்கு, பன்னெண்டு சக்கரம் பன்னெண்டு குதிரை இழுத்துன்னு போகிறாப்புல அந்த தேரை பிரமாதமாக பண்ணியிருக்கார். இப்போ ஒரு நல்ல நாளில் பார்த்து தியாகேஷ பெருமானை ஏற்றியாச்சு, தேரில் ஏற்றியாச்சு. இதை பார்த்த ஜனங்களாக ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்போ தேர் நிலையிலேருந்து வெளியில் வரணும். அப்போ என்ன பண்ணினார் தேர் சிற்பி, அதுக்கு சாஸ்திரப்படி என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த சக்கரங்களுக்கெல்லாம் பலி கொடுக்கறது அப்படின்னு பலி கொடுக்கறது. அதே மாதிரி திக்பாலகர்களுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டான பலிகள்லாம் கொடுத்து, பலி கொடுக்கறது அப்படின்னா என்ன, இந்த பூசணிக்காய் உடைக்கிறது, தேங்காய் அந்த மாதிரி தேங்காய் உடைக்கிறது, எலுமிச்சம்பழம்ங்கிறது, சில அன்னங்கள் சாப்பாடு இதெல்லாம் போடுறது, இதெல்லாம் பண்ணி மற்ற தேவதைகள் எல்லாத்தையும் திக்பாலகர்கள் எல்லாரையும் திருப்திப்படுத்தியாச்சு. திருப்திப்படுத்து இப்போ என்ன பண்ணார், எல்லாரும் வடத்தை பிடிச்சுன்னு இருக்கா. இந்த சிற்பி வந்து சொல்கிறார், குரலை கொடுத்து எல்லாரும் இப்போ எல்லாம் பண்ணியாச்சு, சாங்கியெல்லாம் ஓவர், நீங்கள் அதனால் எல்லோரும் தேரை இழுக்கலாம் அப்படின்னு கையை அசைச்சா வாத்தியங்கள்லாம் முழங்கிறது, தேர் நிலையை விட்டு நகரணும். எல்லா ஜனங்களும் தேரை இழுக்கிறா. இழுத்தா என்ன ஆயிடுத்து, தேர் நகரவே இல்லை, நகர மாட்டேங்கிறது, நிலையை விட்டு நகரவே மாட்டேங்கிறது. இப்போ எல்லாருக்கும் ஆச்சரியம், ஏன் இத்தனை கூட்டம் இழுக்கிறது, எல்லாம் வலிமையாக தானே எல்லாரும் இழுக்கிறா அப்படின்ட்டு. உடனே இன்னும் வேறு ஏதானே இன்னும் பண்ணணுமா, பூஜை கீஜை பண்ணணுமா, பண்ணி இன்னும் எல்லாம் பண்ணி தியாகராஜருக்கு திருப்பி தீபாரதனையெல்லாம் காமிச்சு எல்லாம் பண்ணி திருப்பி எல்லாரும் ஜோராக தேரை இழுக்கணும் அப்படின்னா இழுத்து பார்த்தா இழுக்கலை, வெளியில் வரமாட்டேங்கிறது, தேர் நகரவே மாட்டேங்கிறது, நிலையை விட்டு நகரலை. இப்படி என்ன இவ்வளவு அழகாக தேரை பண்ணி இத்தனை ஜனங்களும் ஆர்வமாக காத்துன்னு ஓடுற தேர் அப்படின்னு ஓடுற தேரை பார்த்தா தானே அழகு. இவ்வளவு பேரும் முயற்சி பண்ணினா தேர் நகரவே இல்லை. என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்தா ராஜா வந்து பார்க்குறார், கவலைப்படுறார், சிற்பி கவலைப்படுறார், என்னெல்லாமோ பண்ணி பார்த்தா அவளால் முடிஞ்சதெல்லாம், ஆனால் தேர் அந்த நிலையை விட்டு நகரவே இல்லை. இதை பார்த்தார் சிற்பி. நம்ம என்னமோ பெரிய சிற்பின்னு புகழ்பெற்ற சிற்பின்னு பேரை வாங்கி பெரிய என்னமோ தேவலோகத்து மயன் சிற்பத்துலேருந்து சிற்பி வந்து பண்ணினாப்புல ஒரு தேரெல்லாம் பண்ணி கடைசியில் இத்தனை ஜனங்கள் ஆர்வமாக காத்துன்னுக்கிட்டு இந்த தேர் ஓடலைன்னா தனக்கு பெரிய அவமானம் அப்படின்னு அந்த சிற்பி என்ன பண்ணார், தியாகேச பெருமான்கிட்ட வேண்டின்றார். நான் என்ன ஆசையாக தானே பண்ணினேன், பக்தி ஸ்ரத்தையோடு தானே பண்ணேன், ராஜா பொருள் கொடுத்ததும் ராஜா தானே முதல்ல ஆசைப்பட்டு இப்படி ஒரு தேர் பண்ணும் பண்ணார், எங்களோட பக்தியெல்லாம் ஏதானும் பழுது இருக்கா எங்களுக்கு புரியலையே, இப்படி ஓட மாட்டேங்கிறதே, இவ்வளோ முயற்சி பண்ணியும் தேர் ஓடாத இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது நிலையை விட்டு நகரவே மாட்டேங்கிறதே அப்படின்னு தியாகேச பெருமான்ட்டு அழுதார். அழுதுட்டு என்ன பண்ணார், இப்படி இந்த தேர் நகரலைன்னா நே தேர் ஓடலைன்னா ஓடாத தேர் பண்ணின பழி எனக்கு வேண்டாம், அதனால் நான் என் உயிரை மாச்சிக்கிறேன் அப்படின்னு அந்த சிற்பி தன்னோட உயிரை பிராணத்தியாகம் பண்ணுறதுக்கு ரெடியாக ஆயிட்டார். அந்த சமயத்தில் பார்த்தார் கருணாமூர்த்தியான தியாகேச பெருமான். உடனே ஆகாயவாணியில் சொல்கிறார், வந்து சிற்பிகிட்ட பண்ணினதுலேயும் தப்பு இல்லை, சர்வ லட்சணங்களோடு தான் தேரை பண்ணியிருக்கார். அதே மாதிரி ராஜாவோட அந்த பக்தி ஸ்ரத்தையிலையும் குறைவில்லை, வந்த ஜனங்களோட பக்தியிலையும் குறைவில்லை. ஆனால் இத்தனை பண்ணி ஏன் தேர் ஓடலை அப்படின்னா, அங்கே எப்பொழுதுமே இன்னொரு அந்நிய சமண மதத்தில் சேர்ந்தவரெல்லாம் இருக்கா இல்லையா, அவர்களோட அந்த இருந்த ஒரு முனிவரோட அவரோட சூழ்ச்சி, அவரோட மந்திர ஜபத்தினால என்ன பண்ணியிருக்கா, இந்த தேர் ஓடாதபடிக்கு கட்டி போட்டா. காரணம் என்னென்னா, இவ்வளோ ஒரு புகழ்பெற்ற தேர் ஓடி தியாகேச பெருமானுக்கு ஓடி இதுக்கு புகழ் வந்துட போகிறதேன்னு அவள் கட்டி போட்டுறா மந்திர சக்தியினால். இதோ இப்போ என்னோட கிருபையினால் அருள்னால அந்த மந்திர சக்தியை வலிமை இழக்க செஞ்சேன், அதனால் இப்போ எல்லாரும் இழுங்கோ, உங்கள் பக்தியில் ஒரு குறவும் இல்லை அப்படின்னு தியாகேச பெருமான் ஆகாசவாணியில் சொல்ல, இப்போ எல்லாரும் ஆரூரா தியாகேஷா ஆரூரா தியாகேஷான்னு தேரை இழுக்க தேர் பிரமாதமாக ஓட ஆரம்பிச்சுது. அப்படி ஓட ஆரம்பித்ததுனாலேயே வீதி விடங்கர் வீதி விடங்கர் அப்படின்னு தியாகேச பெருமானுக்கும் புகழ் வந்தது. இப்படி தான் ஆரூர் தேரழகு ஆரூர் தேரழகுன்னு ஆரூருக்கு தேர் வந்ததுக்கு காரணம் அந்த தேருக்கு அச்சா இருக்கக்கூடிய ஆதாரமாக இருக்கக்கூடிய சிவபெருமான். அதனால்தான் அக்ஷாய ரதயோகினேன்னு மகான் அவருக்கு சிறப்பு திருநாமம் இருக்குது. அப்படி இருக்கிறவரோட திருநாமத்தில் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.